News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோல யார் கூட பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி, போராட்டம், ஆர்ப்பாட்டம், பெண்கள் உரிமைன்னு சுத்திக்கிட்டு இருக்கிற தோழர் மிதிவதனி கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் தோழர்,
வணக்கம் வணக்கம் தோழர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கு முதல் கேள்வி நான் என்ன கேட்க போறேன்னா, நீங்க எங்க போனாலும், அதாவது பட்டிமன்றம் போனாலும் சரி, ஒரு தொலைக்காட்சிக்கு நேர்காணல் போனாலும் சரி, எங்க போனாலும் நீங்க வந்து கருப்பு நிற ஆடையை அணியிறீங்க, எதுக்காக?
ம். அது வந்து தோழர், இப்போ கருப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அது உழைப்போட வண்ணம் அப்படின்னு நான் மட்டும் சொல்லல, ஒரு படத்துல சூப்பர் ஸ்டார் அவர்களே சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதை நீங்க பாத்திருக்கீங்களா அந்த காட்சிய?
ம் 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 பார்த்துருக்கேன்.
அதனாலதான் இப்ப கருப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா போராட்டம்னு சொல்லலாம், புரட்சின்னு சொல்லலாம்.
ம்
இப்படி எங்கெல்லாம் கருப்பு இருக்கோ அங்கெல்லாம் புரட்சியும் போராட்டமும் தன்னறியாம வரும் தோழர்.
ம்
அதுக்காக தான் என்ன ஆனாலும் சரி, எங்க போனாலும் சரி, நான் இந்த கருப்பு உடைய அணியிறேன்.
நான் கூட என்ன தெரியுமா நினச்சேன், சரி உங்கள் பீரோவில் வந்து கருப்பு ட்ரெஸ் தவிர வேறு எதுவும் கலர் ட்ரெஸ் இல்லையோ நான் நினச்சேன். அதனால தான் வந்து நீங்கள் கருப்பு கலர் போகிறீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடலாம். உங்களோட கொள்கை தலைவராக வந்து பெரியவரை வந்து வச்சிருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன?
அது வந்து அவரோட பேரை சொன்னா இங்க எவனுக்கெல்லாம் அலர்ஜி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சூடு, சொரணை, வெக்கம், மானம் இதெல்லாம் எவனுக்கு இருக்கோ அவனுக்கெல்லாம் அவரை பிடிக்கும்.
ம் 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 ம்
இதெல்லாம் எவனுக்கு இல்லையோ அவனுக்கெல்லாம் அவரை பிடிக்காது.
ம்
ஏன்னா அவர் உன்னை ஒழுக்கமா இருக்க சொல்றாரு, சூடு சொரணையோட இருக்க சொல்றாரு, டேய் கொஞ்சமாவது திருந்துங்கடான்றாரு.
ம்
அதனாலதான் தோழர் எனக்கு என்னைக்குமே அவரு தான் கொள்கை தலைவர். இன்னைக்கு இந்த இடத்துல நான் இவ்வளவு சுதந்திரமா உட்கார்ந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு பெரியவர் மட்டும்தான் முக்கியமான காரணம்னே சொல்லலாம்.
ம்
இத வெளியே சொன்னா சில முட்டா பசங்க நம்புறானுங்களா பாருங்களேன்.
எங்க அவர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் வாழுங்கன்னு இருக்காரு, ரெண்டு கல்யாணம் பண்ணுங்கன்றாரு, மூணு கல்யாணம் பண்ணுங்கன்றாரு, கல்யாணமே பண்ணாம நீங்க யார் கூட வேணாலும் தங்கிக்கோங்க, யார் கூட வேணாலும் தூங்கிக்கோங்கன்றாரு. இப்பெல்லாம் சொல்றதை நீங்க எப்படி கொள்கை தலைவராக ஏத்துக்கிறீங்க? ம்
நீங்க அவரு சொன்ன அந்த ஒரு விஷயத்த மட்டும் பாக்குறீங்க தோழர்.
ம்
இன்னைக்கு அந்த பெரியவர் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், இந்நேரம் என் கைகள்ல இந்த மாதிரி மைக் இருந்திருக்காது, சரிங்களா?
ம் ம் அதுக்கு பதிலாக வேற என்ன இருக்கும்?
கரண்ட் இருந்திருக்கும் தோழர். அடுப்பங்கரையில குழம்பு வச்சுட்டு புள்ளக்குட்டிய பெத்துக்கிட்டு ஊர்ல ஏதோ ஒரு மூலையில இருந்து சாணி அள்ளிட்டு சாணி தட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
ம்
ஆனா இன்னைக்கு நான் இந்த சென்னை வந்திருக்கேன், இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க?
ம் நீங்க தான் காரணம்.
இல்ல இல்ல தோழர், அந்த பெரியவர் தான் காரணம்.
ம் ம்
அவர் ஆரம்பிச்ச அந்த பெண் விடுதலை மட்டும்தான் எல்லாத்துக்குமே காரணம் தோழர்.
சரி, நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா வந்து, நீங்கள் எந்த மீட்டிங் போனாலும் சரி, எந்த கூட்டத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து திமுகவோட தலைவருக்கு வந்து நிறைய முட்டு கொடுக்குறீங்கன்னு பேசுறாங்க. ஏன் அப்படிலாம் முட்டு கொடுக்குறீங்க?
இல்ல அத வந்து அப்படி எடுத்துக்க கூடாது. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன்.
ம் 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 ம்
அந்த பெரியவர் இன்னைக்கு நம்ம கூட இல்ல.
ஆமா.
ஆனா அந்த பெரியவர் கொடுத்த கொள்கைகள் நிறைய இருக்கு. அந்த கொள்கைகளை எந்த கட்சி எவன்டா இன்னுமே ஃபாலோ பண்றான், மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா அது அது வந்து திமுகவோட தலைவர் முதல்வர் மட்டும்தான் செய்யறாரு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய கொள்கையை ஒருத்தன் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு பேசுறான், மக்களுக்காக உழைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் தான் அடுத்த பெரியவர், அவர் தான் அடுத்த தலைவர்.
ம். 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 நீங்க அவர் எப்படி சொல்றீங்க? ஆனா அவரோட மனைவியா இருக்கட்டும், அவரா இருக்கட்டும் நிறைய கோயிலுக்கு போறாங்க, பட்டத்த போடுறாங்க, நாமத்த போடுறாங்க. நீங்க சொல்றதுக்கும் அவர் சொல்றதுக்கும் முரண்பாடே நிறைய இருக்கே. சிங்க் ஆகலையே.
இல்ல நாங்க ஏன் சாமி இல்லைன்னு சொன்னோன்றதுக்கான காரணம் பார்க்கணும் தோழர்.
ம். ம். ஏன்னா கூட்டமா இருக்கா? நல்லா பார்க்க முடியலையா?
லூசு மாதிரி பேசாதீங்க தோழர், அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா என்ன பேசணும்னு எனக்கே தெரியாது.
இல்ல தோழர், நம்ம வந்து தொலைக்காட்சியில இருக்கோம். நம்ம இந்த மாதிரி கேள்விகள் கேட்டா தான் வந்து சுவாரஸ்யமா இருக்கும்.
சரி, ஏன் போகக்கூடாது அப்படின்னு பெரியவர் சொன்னாரு அப்படின்னா, சில மக்களை கோவிலுக்கு வெளியவே நிக்க வைக்கிறாங்க, கோவிலுக்குள்ள விடுறது இல்ல.
ம். ம்.
அதனாலதான் கோவிலுக்கு போகாதீங்க, மக்கள் அந்த கடவுள் வந்து மனுஷங்களை ஒன்னா பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் பெரியவர் அப்படி சொன்னாரே தவிர மத்தபடி அவருக்கு கடவுள் நம்பிக்கை எல்லாம் இருந்திருக்கும்.
ம். இப்ப நாங்க கோயிலுக்குள்ள போகணுமா? வேணாமா?
அது உங்க இஷ்டம் தோழர்.
அப்புறம் எதுக்கு நீங்க தானே சொல்றீங்க கோயிலுக்குள்ள போகாதீங்கன்னு.
நாங்க சொல்லுவோங்க, நாங்க சொல்றது எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கிட்டா இருக்கிறீங்க. நாங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம், நீங்க போடுவீங்களா நாளைக்கு சொல்லுங்க?
அது கொஞ்சம் யோசிச்சு தான் போடணும்.
ஆஹ் அந்த மாதிரி யோசிச்சு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க தோழர். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம், இவங்க சொல்றதுதான் காரணம்ன்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டெல்லாம் வைக்கவே வைக்காதீங்க.
ம். சரிங்க தோழர். நீங்க எங்க கூட்டத்துக்கு போனாலும் சரி வந்து நீங்க வந்து பெண்களுக்காக நான் போராடுவேன், பெண்களுக்காக போராடுவேன்னு சொல்றீங்க. அப்படி பெண்களுக்காக என்ன போராடுறீங்க?
நீங்க வந்து இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்ல, இதுவே பெரிய போராட்டம் தான் தோழர்.
ம். என்ன என்ன தோழர்? நூறு வருஷமா பெண்கள் வந்து அரசியல்ல இருக்காங்க. நிறைய இன்டர்வியூ வந்து பேச தான் செய்றாங்க. அவங்க பேசாதயே நீங்க வந்து பேச போறீங்க?
ஆஹ் நூறு வருஷமா பெண்கள் அரசியல்ல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? அந்த கிழவன் தான் காரணம்.
யார் காரணம்? ஓ!
அவரு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் எல்லாம் இந்த அளவுக்கு முன்னேறி இருந்திருப்பாங்களா?
இல்லையே, பிரிட்டிஷ் காலத்துல நிறைய முன்னேறி இருக்காங்க. நிறைய பெண்கள் வந்து அப்பவே வேலுநாச்சியார்ல இருந்து எல்லாருமே வந்து முன்னேற்றம் தான் நடந்திருக்காங்க.
இல்ல, அது வந்து அந்த காலம், அதை நீங்க இதோட கம்பேரே பண்ணக்கூடாது தோழர்.
ம். அந்த காலம் அது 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 மாரி சொல்றீங்களா?
ஆஹ் அது மாதிரி அதை வந்து இப்ப கம்பேரே பண்ணாதீங்க. ஆஹ் இன்னைக்கு இவ்வளவு டெவலப்பா இருக்காங்க, ஆஹ் தேர்தல்ல நிக்கிறாங்க, விமானம் ஓட்டுறாங்க, அது மட்டும் இல்லாம பேருந்துகள் இயக்குறாங்க, கனரக வாகனம் இயக்குறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ம். ம்.
அந்த பெரியவர் தான் காரணம். அதனாலதான் இன்னைக்குமே நான் என்ன மாதிரி ஒருத்தி இந்த காலத்துலயும் வந்து அவரை பத்தி பேசணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளவு நன்மைகள் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா இந்த நாட்டுல இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் பெண்களுக்கு எதிராக அத்தனை துன்பங்கள் நடக்கிறது.
ம். ம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க சொல்ற தலைவர் தான். உங்க தலைவர் தான். இப்ப இருக்கிற திமுக தலைவர் தான். ஏங்க அவர் ஆட்சி தாங்க போயிட்டு இருக்கு.
அப்படிலாம் பேசாத
அவர் ஆட்சி நீங்க சொல்ற அந்த பெண் கொடுமை, அ அத்துமீறல் இதெல்லாமே இந்த ஆட்சியில தான் நடக்குது.
இல்ல, நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ம்.
அவர் தான் வந்து எல்லாத்தையுமே குறைச்சிட்டு இருக்காரு. அதனாலதான் நாங்க திராவிட ஆட்சி வேணும்னு சொல்றோம் தோழர். பெண்கள் எல்லாம் சுதந்திரமா இருக்காங்கன்னா அதுக்கு அந்த கிழவனும் திராவிடமும் மட்டும்தான் காரணம்.
ஆமா. திராவிடம்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திராவிடம்னா இப்ப எப்படி சென்னைன்னு ஒரு ஊர் இருக்கு பாத்தீங்கல்ல, ஆஹ் தமிழ்நாடு கேரளான்னு ஊரெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி திராவிடம்ன்றதும் ஒரு ஊர் தோழர்.
ம். ஆமா. அது மதுரைன்னு ஒரு இருக்கு, கோயம்புத்தூர்னு ஒரு இருக்கு. ஆமா. ஊரா?
ஆமா, அது வந்து பெரியவர் வந்து ஒரு இடத்துல நின்னு போராட்டம் எல்லாம் பண்ணாருல்ல, அந்த இடம் தான் திராவிடம் தோழர்.
அது எந்த லொகேஷன்ல இருக்கு? சரி விடுங்க. என்னமோ சொல்றீங்க தோழர். சரி, அடுத்த கேள்வி என்னன்னா வந்து, நீங்க வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கோயிலுக்கு போகாதீங்க, படிங்க சொல்றீங்க. ஆனா நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நீங்க இவ்வளோ சாமி இல்ல, கோவில் இல்ல, எல்லாமே பொய்ன்னு சொல்றீங்க. ஆனா இப்பயும் கோயில் திருவிழா வந்தாலும் சரி, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, கூட்டங்கள் வந்து அலைமோதுது. அப்ப நீங்க பண்றதெல்லாம் வேஸ்ட் தானே? எதுக்கு நீங்க பண்றீங்க? நீங்க சாமி இல்ல, சாமி இல்லன்னு சொல்றீங்க. ஆனா நாளுக்கு நாள் கோயிலுக்கு வர கூட்டம் அதிகமாயிட்டே தானே போகுது.
அந்த கோவில்களுக்கு வர கூட்டத்தை விட எங்க தலைவர் பேசினார்னா எவ்வளவு கூட்டம் வரும் தெரியுமா உங்களுக்கு?
ம். இங்க கூட்டம் இப்ப கூட ஜெர்மனிக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போனாரு. ஏர்போர்ட்ல ஆளே இல்லையாம். அவங்களே காசு குடுத்து இருநூறு ரூபாய் குடுத்து கூட்டத்த வந்து சேர்த்தாங்களாம். ஏன் நீங்க இப்படி பேசுறீங்க?
நீங்க தமிழ்நாட்டுல வைங்க, சேலம் எல்லாம் போறானே, ரோடு ஷோ எல்லாம் பண்ணாரு, அப்ப எவ்வளவு கூட்டம் தெரியுமாங்க?
அதுக்கு இருநூறு ரூபாய் குடுத்தீங்களாம்.
அதெல்லாம் நீங்க இங்க பேசாதீங்க சும்மா.
உங்களுக்கு எதுவும் குடுத்தாங்களா இருநூறு ரூபாய்?
அதெல்லாம் இல்லைங்க, நாங்களாம் உண்மையாவே தேசத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடியவங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க சரியா?
இது பேடிஎம் கிரியேட்டட்ன்ற மாரி கிரியேட்டட்ன்ற மாரி சவுண்ட் கேட்குதே.
இங்க பாருங்க தோழர்,
இல்ல கேட்டுச்சு. ஓய் ஃபோன சைலண்ட் போடுப்பா.
ஆஹ் அதுதான் இங்க தமிழ்நாட்டுல வைங்க ஒரு மாநாட, அதுக்கு வர கூட்டம் பெருசா இல்ல கோவில்கள்ல திருவிழாக்கு போற கூட்டம் பெருசான்றத ஒப்பிட்டு பார்ப்போம். மக்கள் எல்லாருமே வந்து விழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க தோழர். அதான்
அவங்க டெய்லியும் காலையில ஆறு மணி டூ எட்டு மணிக்கெல்லாம் விழிச்சுட்டு தான் இருக்காங்க.
லூசு மாதிரி பேசாதீங்க தோழர், நானும் பொறுமையா இருக்கேன்.
ம்.
கிரிஞ்சு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கழுத்தா மட்டும் நாலு வச்சிருவேன்.
ம், ம், ம். என்ன தோழர் இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க புரட்சிகரமான ஆள் தான். அதுக்குன்னு ஒரு தொலைக்காட்சியில இப்படியா பேசுவீங்க?
என் புரட்சி என்ன நீங்க பார்த்தது இல்லைல்ல, ஓரளவுக்கு தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நேர்ல பார்க்க வச்சிடாதீங்க.
சரி, ஓகே.
ஆஹ் அதுதான் மக்கள் எல்லாருமே ஒரு விழிப்புணர்வோட இருக்காங்க சரியா?
ம்.
இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பா மூஞ்சிய பாரு. ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறாங்க தோழர்.
ம்.
யாரு வேணும் யாரு வேண்டாம் அப்படின்னு தீர்மானிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இப்போ இந்த மற்ற கட்சிகள்லாம் சொல்றாங்களே, எங்க திமுக கட்சி வந்தா கோவில்களை கண்டுக்க மாட்டேன்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அல்லேலூயா பாபு அவர்கள் எத்தனை கோயில்களை சுத்தம் செஞ்சிருக்காரு தெரியுமா? அவர் கையாலே விளக்கமாறு எடுத்து கூட்டி பெருக்கி இருக்காருங்க.
அதே கையால வந்து உண்டியல்ல இருந்து காசு எடுக்கிறாருன்னு சொல்றாங்க. அத பத்தி எதுவும் உங்க கருத்து?
அதாவது யாரு கைக்கெல்லாம் போகலையோ கல்லா, அவங்க தான் சொல்றாங்க கோவில் நல்லா இல்லன்னு.
ம். ம். அப்படியா?
ஆமா, கல்லா போகாத ஆட்கள் தான் சொல்றாங்க நல்லா இல்ல.
ஓ! அப்ப அத வந்து அல்லேலூயா பாபு வந்து தடுத்து நிறுத்து.
ஏங்க ரைமிங்கா பேசுறேன்ல, நல்லா இருக்கு கல்லா நல்லா இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னா என்ன? இதெல்லாம் கொஞ்சம் ப்ரோமோல வைங்க.
சரி, சரி. வச்சு வச்சிடலாம் வச்சிடலாம் மேடம்.
மறுபடியும் சொல்லுங்க நல்லா இருக்குன்னு.
ம், ம். பரவால்ல தோழர். நீங்க வந்து நல்லா கல்லா, நல்லா, போல, வல்ல இந்த மாரிலாம் தெளிவா பேசுறீங்க. இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க?
அதாவது நான் சின்ன வயசா இருக்கும் பொழுதே அந்த பெரியவர் மேலையும் தமிழ் மேலையும் அப்படி ஒரு பற்று கொண்டு இருப்பேனா.
ம்.
எங்க தாயார் பேசும்பொழுது
சரி, அப்படியே ஜிலேபிக்கு தமிழ்ல என்னன்னு சொல்லுங்க.
சிலர்பி என்ன தோழர் சிரிக்கிறீங்க?
ஒண்ணுங்களா? ஆ போலாம் போலாம். நீங்க உங்க தமிழ் மேல இருக்க பற்றை வந்து நான் வந்து டெஸ்ட் பண்ணேன், அதனால கேட்டேன். மற்றபடி நீங்க போகலாம்.
ஆஹ் அதுதான். அப்போ அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குமா?
ம்.
அப்படி பேசுவேனா? இந்த பேச்சாற்றல் அப்படின்றது இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாது தோழர். சின்ன குழந்தையில இருந்தே நான் அப்படி பேசுவேன்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கும் வந்து திமுகவுக்காகவும் எங்க தலைவர் பெரியவருக்காகவும் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஒரே காரணம் தான். இந்த கட்சி வந்து இன்னைக்கு மட்டும் இல்ல, காலம் காலம் மக்களுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக நேத்து பெரிய பெரிய தலைவர் இருந்தாரு, இன்னைக்கு எங்க தலைவர் இருக்காரு, நாளைக்கு சின்னவர் வர போறாரு.
ம். நாளைக்கு அப்ப அவருக்கும் முட்டு கொடுப்பீங்களா?
நாங்க முட்டு கொடுக்கலங்க, உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கோம் தோழர்.
ம். உறங்க சொல்லிட்டு இருக்கீங்களா?
உறக்க உற
ஓ! உறங்க தூக்கத்தை நான் நினைச்சிட்டேன்.
பொளந்துருவேன் தோழர்.
உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க.
உறக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன காரணம்? அவங்க செஞ்ச நன்மைகளும் நலத்திட்டங்களும் மட்டும்தான் தோழர்.
சரி, உங்களுக்கு வந்து சில பேர் மேல வன்மங்கள் இருக்காம். குறிப்பா சொல்லணும்னா நான் கொரியன் கட்சி தலைவர் இருக்கார்ல, அவர் மேல உங்களுக்கு வன்மங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் அப்படிலாம் பண்றீங்க?
ஏங்க, எனக்கு யாரு மேலையுமே வன்மம் கிடையாது.
ம்.
நீங்க புள்ள குட்டியெல்லாம் படிக்க வேணாம், வந்து மாடு மேயி அப்படின்னு சொல்றாருல்ல, அவர் பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு எங்க படிக்கிறாங்க?
ம். அவங்க கான்வென்ட்ல படிக்கிறாங்க.
ஆஹ் ஓ உனக்கு மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும்னா உன் பிள்ளை குட்டியை கூப்பிட்டு மாடு மேய்க்க சொல்லு, எதுக்கு எங்க வீட்டு பிள்ளைய கூப்பிடுற?
அவரு அப்படி சொல்லலைங்க. அவர் வந்து படிக்கவும் செய்யுங்க, மாடு வளங்கன்றாரு.
அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் இன்னொன்னு, நீட்டு மட்டும்தான் பெரிய பரிசையா, அதெல்லாம் விடுங்க, வந்து விவசாயம் பண்ணுங்க அப்படின்றாரே.
ம். ம்.
நாளைக்கு இந்த தமிழகம் உயரணும், இந்த தமிழ்நாடே ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னா மாணவர்கள்லாம் படிக்கணுங்க, மருத்துவர் ஆகணும். அதை விட்டுட்டு இவர் என்னமோ நீங்க வந்து மாடு மேய்ங்க ஆடு மேய்ங்கன்றாரே, அவர் பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க, அவர் பிள்ளைகளை படிப்பை விட்டுட்டு ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்க.
ம்.
அதை விட்டுட்டு எங்க வீட்டு பிள்ளைய வந்து இந்த மாதிரி எல்லாம் சொன்னா என்னங்க அர்த்தம்?
மேடம், எல்லாருமே படிக்க போயிட்டாங்கன்னா அப்படி எப்படி நம்ம சோறு சாப்பிடுறது? டிமார்ட்லயா கிடைக்கும் அரிசிலாம்?
போய் பாருங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லயும் அவ்வளவு அரிசி கிடைக்குதுங்க. நாங்க நியாய விலை கடையில அவ்வளவு அரிசி வச்சிருக்கோம் தோழர்.
அந்த அரிசிலாம் குவாலிட்டி இல்லைன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் இல்ல, எல்லாம் நல்லாதான் இருக்கு. அந்த குவாலிட்டி இல்லாத அரிசியும் கிடைக்கலன்னு சொல்லி தானே நீங்க பல பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா நீங்க வந்து பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்றதா வந்து நான் கேள்விப்பட்டேனே.
அதெல்லாம் இல்ல தோழர், நாங்க வந்து சிகப்பரிசி சமைச்சு சாப்பிட்டு உடல் உறுதியோட ஆரோக்கியத்தோட இருக்கோம் தோழர்.
ம். ஆ பார்த்து உங்க புரட்சி, உங்க போராட்டம் பார்க்கும்போது நீங்க வந்து அந்த அரிசி தான் சாப்பிட்றீங்கன்னு தெரியுது. சரி, நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கன்ஃபார்ம் நீங்களும் இன்டர்வியூ கொடுக்கணும். அடுத்த இன்டர்வியூவில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா தோழர், முடிச்சிடலாமா? ஏதோ உங்களுக்கு எதுவும் மாற்றங்கள் இருக்கா?
முடிச்சிருங்க தோழர்.
அதை பண்ணணுமா எடிட்டிங்கில்?
அதாவது எங்க போனாலும் பெரியவர் புகழ் வாழ்க அப்படின்ற விஷயத்த வந்து நீங்களும் உங்க தொலைக்காட்சி சார்பா மக்கள்கிட்ட சொல்லுங்க. பொதுமக்களும் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா என்னைய தொடர்பு கொள்ள சொல்லுங்க தோழர். அவ்வளவுதான்.
உங்க தொடர்புக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பேசுவேன்.
அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக பேசிட்டு இருக்க வேண்டியதான். ஓகே, நன்றி தோழர்.
நன்றி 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 மக்களே.